தமிழ் நாவல் கால தொடக்கத்தில் பிள்ளை அவர்களின் பிரதாப முதலியார் சரித்திரம் தொடங்கி கல்கியின் கள்வனின் காதலி காலம் வரையிலான இடைப்பட்ட காலங்களில் கதை படிப்போர் ஆர்வம் எதனாலோ சற்று குறைவடைந்தது. நாவலிலும் வளர்ச்சி எய்தவில்லை. என்றாலும் பிள்ளை அவர்கள் நாவல்களுக்கு பின் ராஜம் ஐயர் கமலாம்பாள் சரித்திரம் எழுதினார். நடப்பியல் இயக்கத்தின் மறுமலர்ச்சியை தொடங்கி வைத்தவர் ராஜம் ஐயர். இது 1886ஆம் ஆண்டு எழுதப்பட்டது. 1892 முதல் 95 வரை தொடர்கதையாக பத்திரிகையில் வெளிவந்த கதைத்தான் கமலாம்பாள் சரித்திரம். இளம் வயதில் முதிர்ந்த அனுபவங்களுடன் எழுதப்பட்ட நூல் கமலாம்பாள் சரித்திரமாகும். ராஜம் ஐயர் தாம் வாழ்ந்த சமூகத்தை உள்ளது உள்ளபடியே அப்படியே படைக்க முயன்றிருக்கின்றார். கமலாம்பாள் சரித்திரம் நாவலுக்கு முன்பும் பிள்ளை அவர்களின் நாவல்களுக்கு பின்பும் வெளிவந்த குறிப்பிடத்தக்க நாவல் குருசாமி சர்மா எழுதிய பிரேம கலாவதீயம். பிரேமன் என்னும் சிறுவனின் கதையை கூறும் நூல். இந்த நூல் உயர்வு நவிற்சியாகவும் உண்மை நவிற்சியாகவும் பின்னப்பட்டுள்ளது. நிகழ்ச்சிகளும் உரையாடல்களும் கதை மாந்தர்களும் செயற்கையாக படைக்கப்பட்டிருக்கின்றன. நாவலுக்கு இருக்க வேண்டிய முதற் பண்பு உண்மை நவிற்சி என்னும் நடப்பியல். இந்த இலக்கிய கோட்பாடு சமுதாயத்தை நெருங்கிக் காண உறுதுணையாக இருக்கின்றது. இதனால்தான் நாவல் வாழ்க்கையின் ஓர் உண்மையான திறனாய்வாளன், a real critic of life, a real critic of life என்று கூறியிருக்கின்றார்கள். ஓர் உண்மையான திறனாய்வாளன் என்று கூறியிருக்கின்றார்கள். தனி மனிதர்களது உணர்ச்சியும் செயலும் நாவலில் நிறைந்திருந்தாலும் நாவல் ஒரு காலகட்டத்தின் உணர்ச்சி வெளிப்பாடு என்று போற்றப்படுகிறது. பிரதாப முதலியார் சரித்திரத்தில் தாம் கண்ட சமுதாயத்தை ஓரளவு உண்மை நவிற்சியாகவும் கூறுகின்றார். இவருக்கு பிறகு வந்த ராஜமையர் தாம் வாழ்ந்த சமுதாயத்தை கலை அழகோடு படைக்க முன் வந்திருக்கின்றார். அந்த கால கிராம வாழ்க்கை, பிராமண குடும்பங்களின் நிலை ஆகியவற்றுடன் தத்துவத்தையும் நாவல் வடிவிலே இவர் கலந்து அளித்திருக்கின்றார். அவர்களின் மூலம் அன்றைய சமுதாயத்தையும் தம்முடைய தத்துவ கோட்பாட்டையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். ராஜமையருக்கு பின் வந்த மாதவையா, வ. ராமசாமி, வெங்கடரமணி போன்றோரெல்லாம் உண்மை நவிற்சியை தொடக்க கால நாவல்களில் ஓரளவு வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பத்மாவதி சரித்திரத்தை எழுதி புகழ் பெற்றவர் மாதவையா.
விஜயமார்த்தாண்டம், முத்து மீனாட்சி ஆகிய நாவல்களை வெளியிட்டதோடு ஆங்கிலத்தில் தில்லை கோவிந்தன் என்னும் நாவலையும் மாதவையா எழுதியிருக்கின்றார். பத்மாவதி சரித்திரம் முதலில் தொடர்கதையாக விவேக சிந்தாமணியில் வெளிவந்தது. இதன் ஆசிரியர் கதை மாந்தர் பேசும் பேச்சுக்கள் கொச்சையாகவும் நல்ல தமிழிலும் இருக்க வேண்டும் என்கின்ற கருத்து உடையவர். கதையில் பிரச்சார நெடி அதிகமாக இருந்தது. தம் சீர்திருத்த கொள்கையை பரப்புவதற்கு இந்த நாவலை ஒரு கருவியாக படைத்திருக்கின்றார். தந்தையை இழந்து நின்ற நிலையில் நாராயணனின் படிப்படியான வளர்ச்சியை பத்மாவதி சரித்திரம் காட்டுகிறது. விஜய மார்த்தாண்டம் என்னும் நாவல் மறவர் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டது. அக்கால மறவர்களின் பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், சடங்குகள், நீதி வழக்கு, நகரத்தார் பண்பு, கிறிஸ்துவர் மதமாற்றம் செய்துவிக்க முயலுதல், ஜமீன்தார் முறை இவையெல்லாம் இந்த நாவலில் இடம்பெற்றுள்ளன. மறவரின் உரையாடல் போக்கை கொச்சை நடையில் படைத்திருக்கின்றார். முத்து மீனாட்சி என்ற நாவலில் முக்கிய பாத்திரம் கதை கூறுவது போன்ற நோக்கு நிலையில் அந்நாவலை அமைத்திருக்கின்றார். விதவை துயர், விதவை திருமணத்தால் ஏற்படும் சிக்கல் குறித்தும் எழுதியிருக்கின்றார். இந்திய மொழிகளிலேயே விதவை திருமணத்தை ஆதரித்து எழுதப்பட்ட முதல் நாவல் முத்து மீனாட்சி என்கின்ற நாவல். இந்த நாவலை படைத்தவர் மாதவையா. தில்லை கோவிந்தன் என்னும் நாவல் நம் வாழ்க்கை முறைகளை அயலார் அறிந்து கொள்ள எழுதப்பட்டதாகும். ஒரு பிராமண குடும்பத்தை சுற்றி நிகழும் கதை கருவை தில்லை கோவிந்தன் என்று ஆங்கிலத்தில் அவர் படைத்திருக்கின்றார். மாதவையருக்கு பிறகு பண்டித நடேச சாஸ்திரி நாவல் உலகில் அடியெடுத்து வைத்தவர்களுள் ஒருவர். திக்கற்ற இரு குழந்தைகள், தீனதயாளு, கோமலம் குமரியானது, தலையணை மந்திரோபதேசம் முதலான நாவல்களை எல்லாம் எழுதியவர் நடேச சாஸ்திரி அவர்கள். இவரது நாவல்களுள் குறிப்பிடத்தக்கவை தீனதயாளு, திக்கற்ற இரு குழந்தைகள் ஆகிய இரண்டும். தீனதயாளு சுதேசமித்திரனில் தொடர்கதையாக வெளிவந்ததாகும். இந்த நூல் 1902 வெளியிடப்பட்டது. கதைப்போக்கிலும் பாத்திரப்படைப்பிலும் கதை கூறும் முறையிலும் இயல்பான போக்கை நாம் பார்க்க முடிகிறது. ஆங்கிலம் கற்ற ஓர் பிராமண இளைஞனின் கதைதான் இது. இளைஞன் குடும்பத்திலும் வெளி உலகிலும் படும் துன்பங்களையும் அவன் அவற்றை ஏற்று சமாளிக்கும் விதத்தையும் அழகுபட கூறிச் சென்றிருக்கின்றார் பண்டித நடேச சாஸ்திரி அவர்கள். திக்கற்ற இரு குழந்தைகள் என்னும் நாவலில் குழந்தைகள் இருவரின் கதையை நேர்த்தியாக சுவைபட கூறிச் சென்றிருக்கின்றார் நடேச சாஸ்திரியார்.
என்றாலும் ஆங்காங்கே திகிலூட்டும் மர்மக்கதை போலவே கொண்டு சென்றிருக்கின்றார். நடேச சாஸ்திரியார் காலகட்டத்தில் தி.ம. பொன்னுசாமி பிள்ளை கமலாட்சி, ஞான பிரகாசம், ஞானாம்பிகை முதலிய நூல்களை எழுதியிருக்கின்றார். வேளாளர் வாழ்வையே பின்னணியாக கொண்டு அக்கால செட்டியார் சமூக பழக்க வழக்கங்களை தம் நாவலில் குறித்திருக்கின்றார் பொன்னுச்சாமி பிள்ளை. துப்பறியும் பாணியிலேயே இவரது கதைக்கரு அமைந்துள்ளது. கதைகளில் மேல்நாட்டு சாயலை நாம் பார்க்கலாம். தான் பின்பற்றி ஒழுகும் சைவ சமயத்தை குறிப்பிட்ட அத்தியாயத்தில் அவர் புகுத்தி காட்டியிருக்கின்றமை விந்தைக்குரியதாக இருக்கின்றது. பரிதிமாற் கலைஞர் என்று அழைக்கப்பட்ட சூரிய நாராயண சாஸ்திரியார் எழுதிய மதிவாணன் என்னும் நாவலும், கோபாலகிருஷ்ண ஐயர் எழுதிய குணசீலன் என்னும் நாவலும் 19ஆம் நூற்றாண்டில் தோன்றியவை. 19ஆம் நூற்றாண்டின் காலகட்டத்தில் சமுதாய பின்புலம் சரியான கண்ணோட்டத்தில் காட்டப்பட்டிருப்பது உண்மை. அக்கால கிராம வாழ்க்கையை நன்கு படம் பிடித்து காட்டுவனவாக சில நாவல்கள் விளங்குகின்றன. கிராம வாழ்வை பின்புலமாக பிரேம கலாவதியத்திலும் தில்லை கோவிந்தனிலும் நாம் பார்க்க முடிகிறது. குடும்ப பாங்கினை எடுத்து காட்டக்கூடிய கதைகளே மிகுதியாக இருந்தன. குடும்பம் தவிர்த்து பிற உலகில் வெளிச்சம் படாத வகையில் பின்னப்பட்டுள்ள நிலையை நாம் பார்க்கின்றோம். என்றாலும் சில நாவல்களில் குடும்ப வாழ்வு புற உலக வாழ்வால் பாதிக்கப்படுவதையும் காட்டியிருக்கின்றது. இக்காலகட்டத்தில் வெளிவந்த நாவல்களில் பெண்களின் நிலையை விளக்கும் பாங்கினை பார்க்கின்றோம். குடும்ப வாழ்விலும் வெளி உலகிலும் அவர்கள் மகிழ்ச்சிகரமாக இல்லாது இருந்ததையும் நாம் பார்க்க முடிகிறது. பெண்கள் துயரம் பெரும்பாலான நாவல்களில் விளக்கமுற அமைந்திருக்கிறது. குழந்தை மணம், விதவை துயர், விதவை மறுவாழ்வு முதலானவையெல்லாம் கதைப்பொருளாகவும் செய்திகளாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றன. பெண்கள் ஆண்களுக்கு இணங்கி அடிமை வாழ்வு வாழ்வதையும் ஆண்கள் கையில் கைப்பாவையாக பெண்கள் இருந்த நிலையையும் சித்தரித்துள்ளன. இவ்வாறு தொடக்க கால நாவலாசிரியர்கள் தம்முடைய கதை பாத்திரங்களையும் கதை பண்புகளையும் கதை கருக்களையும் இவ்வாறு எடுத்துச் சென்றிருக்கின்றனர் என்பதை நாம் அறிய முடிகிறது.